ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம். விஸ்வாவசு தமிழ் வருடம் உத்தராயண புண்ணிய காலம் கிரீஷ்ம ருது ஆனி மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 06-07-2025. சூரிய உதயம் காலை 5:55, சூரிய அஸ்தமனம் மாலை 6:36. இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை ஏகாதசி இரவு 10:15 வரை, பின்பு துவாதசி. நட்சத்திரம் விசாகம் இன்று முழுவதுமாக உள்ளது. யோகம் சாத்தியம் இரவு 10:15 வரை, பின்பு சுபம் யோகம். கரணம் வனிசை காலை 9:17 வரை, பின்பு பத்திரை கரணம் இரவு 10:15 வரை, பின்பு பவகரணம். இன்று சித்த யோகம் அதிகாலை 5:57 வரை, பின்பு மரண யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் ரேவதி இன்று முழுவதுமாக உள்ளது. மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார், பாண்டிச்சேரி, 9789442808. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.